பழனி முருகன் கோவிலில் சூப்பர் ஸ்டார் rajinikanth மகள் aishwarya rajinikanth சுவாமி தரிசனம் செய்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நேற்றைய தினம் சூப்பர் ஸ்டார் rajinikanth இன் மகளும் திரைப்பட தயாரிப்பாளருமான aishwarya rajinikanth வருகை தந்துள்ளார். ரோப்கார் வழியாக மலைக்கோவிலுக்கு சென்ற அவருக்கு திருக்கோவில் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாயரட்சை பூஜையில் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரஜினி ரசிகர் மன்றத்தின் சார்பில் அவருக்கு பழனி தல வரலாறு புத்தகமும் வழங்கப்பட்டது. பின்னர் ரோப்கார் வழியாக கீழே இறங்கிய அவருடன் ஏராளமானோர் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். கடந்த சில நாட்களாக aishwarya rajinikanth தொடர்ந்து முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். கடந்த வாரம் திருச்செந்தூர் கோவிலில் தரிசனம் செய்தார். நேற்றைய தினம் பழனி முருகன் பெருமானை வழிபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை பெற்று தரணும். இயக்குனருக்கு மேலும் பல படங்கள் வரணும். எங்கள் ஹீரோ சந்தானம் மேலும் மேலும் உயரணும், நிறைய படங்கள் பண்ணணும்.
எனக்கு ரோல் வரணும்.
எனக்கு தொடர்ந்து அவர் படங்களை பண்ண இங்க இருக்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மேலும் மேலும் வாழ்க்கையில் உயரணும்.
சரி, ஆயிரம் ரூபாய் போடுவோம். இல்லை, ஆயிரம் ரூபாய் போடுவோம்.
ஒரு ஒரு நிமிஷம் எல்லாரும் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும். தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை பெற்று தரணும். இயக்குனருக்கு மேலும் பல படங்கள் வரணும். எங்கள் ஹீரோ சந்தானம் மேலும் மேலும் உயரணும், நிறைய படங்கள் பண்ணணும்.
எனக்கு ரோல் வரணும்.
எனக்கு தொடர்ந்து அவர் படங்களை பண்ண இங்க இருக்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மேலும் மேலும் வாழ்க்கையில் உயரணும், சந்தோஷமா இருக்கணும், நோய் நொடி இல்லாம தீர்காயுசமா இருக்கணும். விநாயகர் பெருமானை வேண்டிட்டு ஓம் விநாயகாய நமஹ.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தின அண்ணன் லொள்ளு சபா சேசண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் திரும்ப நல்லா வரணும், எல்லாரும் வேண்டிங்க. ஏன்னா அவர் வந்து நிறைய நல்லது செஞ்சிருக்காரு, நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, நிறைய குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அவர் அவரே கஷ்டப்படுற அவர் கேட்டதான். அப்படி இருந்தாலுமே எப்படியாச்சும் வந்து எல்லாருக்கிட்டையும் வாங்கியாச்சும் அந்த உதவி செஞ்சிருவாரு. நிறைய பெண்களுக்கு வந்துட்டு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. நாங்களும் அதை நேரில் பார்த்துருக்கோம்.
அவருக்கு வந்துட்டு இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாதனால நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்காங்க, ஹார்ட்டில் ப்ராப்ளம்னு. ஸோ ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில தான் இருக்குது. ஸோ எல்லாரும் வேண்டிங்க, அவர் நல்லா வரணும்னு வேண்டிங்க. அதை தாண்டி வந்து அவருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. எல்லாரும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் வந்து உங்களால் முடிஞ்சதை அவர் பண்ணுங்க. அவங்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நான் கீழே வந்து அவரோட நம்பர் நான் அனுப்புகிறேன். அதில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சேசனை குணமடைஞ்சு.